Tamilselvan sir.
அனைவருக்கும் இனிய நற்காலை நல்வணக்கம். இன்றைய பொழுதை தந்த இறைவனுக்கு நன்றி. Case twenty five crypto twenty five தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த நல்லதொரு செயலை தினமும் நமக்காக வழங்கும் நமது நல்லதாய் நடக்கும் சமூக நல கல்வி அறக்கட்டளை மற்றும் அதன் தலைவர்கள் நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த இணைய இணையதள வழி தொடுதிரை கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த இணையதள வழி கூட்டத்திற்கு தினந்தோறும் வரும் நல்லுள்ளங்களுக்கு நன்றி கூறி மகிழ்ச்சியுடன் நாம் இன்றைய யோகாவை தொடங்குவோம். முதலாவதாக இடது கால் இடது கால் கீழே, வலது கால் மேல, நேராக அமர்ந்து சின்முத்திரை சின்முத்திரையில முட்டியில வச்சுக்கிறோம். என்னால் வந்து பத்மாசனத்துல உட்கார முடியும் என்று சொல்லக்கூடியவர்கள் பத்மாசனத்திலையும் உட்காரலாம், ஒன்றும் தவறு இல்லை. பத்மாசனத்திலையும் உட்காந்துட்டு நீங்க யோகம் செய்யலாம். ஒரு செயலை எதுக்கு தினந்தோறும் நாம் திரும்பி திரும்பி நம்ம சொல்றோம்னா, இன்னைக்கு புதுசா வந்துறவங்களுக்கு அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால யோகாசனம் செய்யும் பொழுது ஒரு கர்ச்சீப் அல்லது துண்டு டவல் ஏதாவது கையில பக்கத்துல வச்சுக்கணும், தண்ணீர் பாட்டில் வச்சுக்கணும். நம்ம வெள்ளை நிற துணியை தரையில், பொதுவாக ஒரு விரிப்பு வேணும், அந்த விரிப்பு வெள்ளை துணியா இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த அதில் அமர்ந்து நேராக உட்கார்ந்து நாம் யோகாசனத்தை தொடங்க வேண்டும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, நமது உடல்ல நாலாயிரத்து நானூற்று எண்பது நோய்கள் இருக்கு அப்படின்னு நம் சித்தர்கள் எழுதி வைத்த ஓலைச்சுவடி மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். நாலாயிரத்து நானூற்று நாலாயிரத்தி நானூற்று எண்பது நோய்கள். இப்ப இந்த நாலாயிரத்தி நானூத்தி எண்பது நோய்களுக்கும் ஒரே மருந்து, ஒரே தீர்வு யோகா அண்ட் முத்திரை. இந்த யோகா அண்ட் முத்திரையை நாம் தினந்தோறும் செய்து வந்தால் ஒரு மனிதன் நீண்ட ஆயுளோடு என்றும் இளமையோடு இருப்பான். அதுதான் அங்க முக்கியமான ஒரு காரியம். நீண்ட ஆயுளும் பெறுவான், அதே போல முக்கியமான இளமையோடும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. நமக்கு வயசாக வயசாக முடி நரைக்கும், பல்லு விழும், தோல் சுருக்கங்கள் வரும். இதெல்லாம் எதுக்காக வருதுன்னா, நம்ம உடம்புல இருக்கிற செல்சஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த சிவப்பணு வெள்ளணு என்று சொல்லக்கூடிய சிவப்பணுகள் குறைஞ்சிக்கிட்டே வரும்பொழுது இந்த மூப்பு, நரை, தோல் சுருக்கம், இது எல்லாமே நமக்கு வரும். சரி, அப்படி இந்த நோய்களிலிருந்து நம்ம விடுபடுவதற்காக தான் நம்ம என்ன பண்றோம்? யோகா செய்யறோம். சரி, இந்த யோகத்தை நம்ம பார்க்கும் பொழுது இன்னைக்கு முப்பிணிகள் அப்படின்னு மூன்று பிணியை சொல்றோம். இதுதான் வந்து நம்ம உடம்ப சீர்நிலைப்படுத்தி கொண்டுட்டு போறது இதுதான். அதே போல நம்ம உடம்புக்கு வர நோய்களை உருவாக்குறது இதுதான். இந்த மூன்று இருக்கு, முப்பெரும் சக்திகள் நம்ம உடம்புல இருக்கு. இந்த முப்பெரும் சக்திகள் தான் நம்ம உடம்ப ஆக்குபைட் பண்ணுது, நம்ம நம்மளை சீர்படுத்துது, நமக்கு நோய்கள் இல்லாமல் உருவாக்குது. அதே போல நமக்கு நோய்களையும் இந்த முப்பெரும் சக்திகள் தான் உருவாக்குது. அதனாலதான் இதை வந்து நம்ம முப்பிணிகள்னு கூப்பிடுறோம், சொல்றோம். அப்படின்னா முப்பிணிகள்னா என்ன? வாதம், கபம், பித்தம். இந்த வாதம், கபம், பித்தம் இது மூன்றும் ஒரே சமநிலையில் இருந்தால் ஒரு மனிதன் என்னது, அவனுக்கு நோய் வராது. இந்த வாதம், கபம், பித்தம் என்ற இந்த மூன்றுல நமக்கு ஏதோ ஒன்று கூடும் பொழுதும் குறையும் பொழுதும் நமக்கு நோய்கள் தானாக வரும். இந்த கபம், இதை சிலோத்தமம் என்ற சளின்னு சொல்றோம். கபத்தை சிலோத்தமம் என்ற சளி அப்படின்னு சொல்றோம். இந்த வாதம், கபம், பித்தம் என்ற இந்த மூன்றும் நம்ம உடம்ப தான் ஒரே சீராக்க வச்சிருக்கு. அதே போல நோய்களையும் இதுதான் உருவாக்குது. அப்படி நாம் இந்த வாதம், கபம், பித்தம் என்பதை சமநிலைப்படுத்தி நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும், நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும்னா நம்ம என்ன செய்யணும்? யோகாசனம் செய்ய வேண்டும், நடைப்பயிற்சி செய்ய வேண்டும், தியானம் செய்ய வேண்டும், மூச்சு பயிற்சி, நாடி சுத்தி பிராணாயாமம் என்று சொல்லக்கூடிய காற்று பயிற்சிகளை நாம் செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது நம் உடல் சீராக இருக்கும். இந்த முப்பெரும் சக்திகளால் ஏற்படும் விளைவுகளை தவிர்க்கலாம். நம்ம உடம்பு வந்து நம்ம நம்ம கிட்ட பேசும். என்ன பேசும், எப்படி பேசும்? வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலன்னு வச்சுங்களேன், தொப்புளுக்கு கீழே சின்ன வலி ஏற்படும். அப்ப அது வந்து என்ன சொல்றது, நீ ஹீட்டா இருக்கடா அப்படின்னு ஒண்ணுகிட்ட அது வந்து உணர்த்து. தாகம் எடுத்தா விக்கல் வருது. அப்ப அந்த உடம்பு உங்ககிட்ட சொல்லுது, நீ தண்ணி குடிக்கணும்னு. எதுக்கு நம்ம உணவு அருந்தும் பொழுது பேசக்கூடாதுன்னு சொல்றோம்? அப்ப மூச்சு குழாய், உணவு குழாய் ரெண்டும் இந்த இடத்துல விசுத்தின்னு சொல்றோம்ல, இந்த இடத்துல ஜாயின் பண்ணும் பொழுது, அப்ப பேசும் பொழுது இங்க இருந்தா நம்ம மூக்குக்கு நாசி துவாரத்துக்கு அது பிரியுது. அப்படி பிரியும் பொழுது அந்த உணவானது மூச்சு குழாய்க்கு போயிடும். அப்ப குறையிடும். அதுதான் சாப்பிடும் போது பேசக்கூடாது. எனவே இந்த சின்ன சின்ன சிறிய சிறிய செயல்களை நாம் தெரிந்து கொண்டால் பெரிய பெரிய நோய்களிலிருந்து விடுபடலாம். என்னைக்கு நாம வந்து சிறுதானியத்திலிருந்து வெளியில வந்தோமோ அன்னைக்கே நம்ம வந்து நோய்களை உருவாக்கிட்டோம்.
சிறுதானியங்கள்னு சொல்லக்கூடிய பயிர், சோளம், மக்காசோளம், கேழ்வரகு, கம்பு, வராகு, இதெல்லாம் நம்ம பயன்படுத்தினோமா நமக்கு எந்த நோயும் வராது. அதை விட்டுட்டு நம்ம வந்து தேவையில்லாத பீட்சா, பர்கர், என்னென்ன நினைக்கிறோமோ, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், ரோலிங் என்னென்னமோ சொல்றாங்க. நான் சாப்பிட்றது கிடையாது. நான் சுத்த சைவம், முட்டை கூட சாப்பிட மாட்டேன். அதே பேக்கரிக்கு போனா பப்ஸ், அதாவது வெஜ்ஜி பப்ஸ் வாங்கினா கூட வெட்டாதீங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா முட்டை க முட்டை வெட்டுற கத்தியாலேயே வெட்டுவாங்கன்னா அப்படி போடுவோம். அது கூட அதிகமா சாப்பிட மாட்டேன். ஏன்னா அது மைதாவோட செஞ்சது. மேக்சிமம் நம்ம மைதாவோட செய்கின்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும். நீங்க சிக்கன் மட்டன் சாப்பிட்றீங்களோ இல்லையோ, ஆனால் பரோட்டா சாப்பிடுவதை கண்டிப்பா நிப்பாட்டுங்க. அது சிக்கன் மட்டன் அதை விட ரொம்ப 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 கொடியது நமக்கு. சிக்கன் மட்டன் கூட சாதாரணமாக இப்ப நம்ம கீரை தயிர் சாப்பிடணும்னு வச்சுங்களேன், இது வந்து சரியாக பன்னிரெண்டு மணிக்கு நீங்க சாப்பிட்டீங்கன்னா, பகல் பன்னெண்டு மணிக்கு நீங்க சாப்பிடுறீங்க, இரவு ஆறு மணி வரை ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, இரவு முழு ஒரு ஒரு பன்னெண்டு பன்னிரெண்டு மணி நேரம் இருக்கு. மதியம் பன்னிரெண்டு மணில இருந்து ஈவினிங் ஆறு மணி வரை ஒரு ஆறு மணி நேரம் இருக்கு. அப்ப அது ஒரு ஆறு, இது ஒரு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு பிளஸ் ஆறு பதினெட்டு மணி நேரம் ஆகுதுங்க ஒரு கீரை தயிர் நம்ம உடம்புல டைஜஷன் ஆகும். ஆனா நீங்க சாப்பிடுற மாமிசம் பதினெட்டு மணி நேரங்கிறது வந்து இருபது மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரமா இருக்குது. ஆனா பரோட்டா என்பது அதையும் தாண்டி எடுத்துக்குது. இந்த பரோட்டா, மாமிசம், அசைவ உணவுகளை நம் உடலில் இருக்கும் அணுக்கள் தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டு தான் அதை ஜீரணம் பண்ணுது. அப்ப அப்ப அதே நீங்க வந்து சைவத்துல சாப்பிடும் பொழுது எந்த ஜீன்களுக்கும் செல்களுக்கும் பாதிப்பு கிடையாது. சாதாரணமாக டைஜஷன் பண்ணுது, செரிமானம் கொடுக்குது, காலை கடன்களை நம்ம வந்து தெளிவா செய்ய வைக்குது, நமக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாம நம்மளை வந்து வாழ வைக்குது. அதனால நாம் இந்த அசைவ உணவுல தவிர்த்து வெளியில் வந்து இயற்கையான உணவுகளை, கீரை வகைகளை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கீரை வகைகளை சேர்த்துக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு நோய் கிடையாது. இதுல முருங்கைக்கீரைன்னு சொல்ற ஒரு கீரை இறைவன் கொடுத்த நமக்கு மிகப்பெரிய பொக்கிஷம். கிராமத்துல ஒரு வீட்டுல கூட கீரை மரம் இல்லாத மரம் வீடே இருக்காது. அப்ப வீட்டுக்கு எதிர்க்க ஒருத்தன் முருங்கை மரம் நட்டா அவன் கை ஊனாமல், அதாவது கையில கழி ஊனாமல் கடைசி வரை நடப்பான். இதுக்கு ஒரு பழமொழி இருக்கு. அதனால அது என்ன சொல்லுது, வீட்டு வாசல்ல முருங்கை மரம் நட்டவன் வெறுங்கையோட போவான் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பழமொழி. அப்படின்னா கடைசி வரை வெறுங்கை என்னன்னா அவன் கழி ஊனணும்னு அவசியம் இல்லை. அவ்வளவு புரத சத்துக்களும் இரும்பு சத்துக்களும் அந்த என்ன கீரை முருங்கைக்கீரை நமக்கு கொடுக்குது. அதே மாதிரி சிறுகீரை, பெருகீரை, நம்ம கிராமத்துல கிடக்கிற வல்லாரக்கீரை, எல்லா அனைத்து வகையான கீரைகளும் நமக்கு நல்ல நன்மையை கொடுக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்குவோம். அதே மாதிரி இந்த இந்த வாதம் கபம் பித்தம் அப்படிங்கிறது வந்து ஒன்று ஒன்று நமக்கு அதிகமாகும் போதும் குறையும் போதும் நமக்கு நோய்கள் வருது. வாதம் இது காற்று சம்பந்தப்பட்ட நரம்புகளில் உள்ளாகும் ஒரு நோயின்னு சொல்லலாம். இதுதான் குறைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுது? முடக்குவாதம். வாத வாதம் என்பது எண்பது எண்பது வகை இருக்கு அப்படின்னு நம்ம சித்த மருத்துவ குறிப்புல சொல்லுது. அப்ப இந்த எண்பது வகை வாதங்கள்ல நமக்கு கை முட்டி வலிக்குது, இடுப்பு வலிக்குது, உடம்பு வலிக்குது, கமுட்டு வலிக்குது, கழுத்து வலிக்குது, தலை வலிக்குது, இது அனைத்துமே வாதங்கள். இது எல்லாம் அதுதான் எண்பது வாதம் சொல்றேன், எண்பது வகையான வாதம் சொல்றேன். இப்ப இந்த எண்பது வகையான வாதத்திலிருந்து நம்ம வெளியில வரணும்னா என்ன செஞ்சுக்கணும்? இயற்கையான உணவை சாப்பிடணும், இயற்கையான கீரை வகைகளை சாப்பிடணும். முடக்கத்தான் கிராமத்துல உள்ளவங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். முடம் நீக்கி யான் is equal to முடம் முடக்கத்தான் என்று வந்துச்சு. அவன் முடம் நீக்கியான் அப்படிங்கிறது தான் முடக்கத்தான் வந்துச்சு. முடக்கு அறுத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த முடக்கு என்ற நோயை அறுக்கின்ற ஒரு அரிய மருந்தாக நமக்கு கிடைக்கின்றது என்ன கிடைக்குது? முடக்கத்தான். கிராமத்துல எல்லா இடத்துலயும் கிடைக்குங்க, வயலை சுத்தி கிடக்கும். நீங்க வீட்லயே கிராமத்துல முள்வேலி அடைச்சு வச்சிருந்தீங்கன்னா அந்த வேலி ஃபுல்லா பறந்து இந்த கிராமத்துல வேலியில பறந்துருக்கும் பாருங்க, அதோட தண்டு வயலட் கலர்ல இருக்கும், மூக்கரட்டைன்னு சொல்லுவோம். இதை வந்து கிராமத்துல அரைக்கீரைன்னு சொல்லுவாங்க, மூக்கரட்டைன்னு சொல்லுவோம். இந்த இது ஒரு அற்புதமான நோய். இதை பத்தி நம்ம பின்பு பார்ப்போம். ஆனாலும் இந்த வாத நோய் என்பதை நாம் சரி செய்ய ஒரு அற்புதமான உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதன் முதலாக நாம் தொடங்கிய அந்த உடம்பை சுத்தம் செய்வது என்ற அந்த அடிப்படை வசையிலிருந்து அடிப்படை யோகாவில இருந்து நம்ம போகும் பொழுது மோதிர விரல் நல்லா தெரிஞ்சீங்க. மோதிர விரல் அடிப்பகுதியில் உங்களுடைய கட்ட விரலை கொண்டு போய் வைக்க வேண்டும். வேதாத்திரி மகரிஷி சொல்லுவார்ல, வாய் வாழ்க வளமுடன் இப்படி கை வச்சுட்டு இருப்பார்ல, அது போல உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த மோதிர விரல் மோதிர விரல் அடிப்பகுதியில் கட்ட விரலை வைத்து நேராக அமர்ந்து ஒரு ஒரு நிமிடத்திலிருந்து மூன்று நிமிடம் ஐந்து நிமிடம் உங்களால் எவ்வளவு நேரம் இருக்க முடியுமோ அப்படியே மூச்சை உள்ளுக்கு இழுத்து இப்படின்னு நீங்க வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? உடம்பு கழிவுகள் போயிடும். அதனால ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை நாம் கூறி நாம் இன்னைக்கு ஒரு சிறு யோகாவோட நம்ம தொடங்குறோம். சின்முத்திரையில வச்சுங்க, கையை நீட்டிங்க, ஒரே நேரம் உட்காந்துங்க. வேட்டி கட்டினாலும் பேண்ட் போட்டிருந்தாலும் சுடிதார் போட்டிருந்தாலும் தொப்புளும் கீழே தான் இருக்கணும். ஏன் தினந்தோறும் சொல்றேன்னா இன்னைக்கு புதுசா வரவங்களுக்கு அது தெரியணும், அதுக்காக தான். இந்த தொப்புள், மார்பு பகுதி, சின், தலை ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை சொல்லி தொடங்குவோம். ஓ ஓ தினந்தோறும் நான் குரு மந்திரத்தை என் மனதுக்குள்ளே சொல்லிக்குவேன். அது சொல்லுறேன்னா யோகா முயற்சி ஆகாது. அது சொல்றது தப்பு கிடையாது. பதஞ்சலிக்கான ஒரு குரு மந்திரம் தான் அது. வந்து ஆன்மீகமோ அது இந்து மதத்துக்கோ உரியது இல்லை. அந்த பதஞ்சலியோட மந்திரம் அதை நான் மனசார வேண்டிக்கிறேன். ஓகே, மூச்சு பயிற்சி. வலது கை நாசியால நல்லா உள்ள இழுக்கிறோம். இழுத்து மோதிர விரல் நடுவிரலை போட்டு இடது கையை லாக் பண்றோம். நம்மளால மூச்சு நிறுத்த முடிச்சா கும்பகம் பண்றோம், இல்லைன்னா அப்படி அடைச்சிட்டு வலது கை கட்ட விரலை நீக்கி திருப்பி விடுறோம். இது ஒரு எந்த ஒரு யோகா யோகாசனம் செய்தாலும் இரண்டு நிமிடத்திலிருந்து மூன்று நிமிடம் கட்டாயம் செய்ய வேண்டும். அந்த மூன்று நிமிடம் செய்த பிறகு நீங்கள் இரண்டு நிமிடத்திலிருந்து மூன்று நிமிடம் ரெஸ்ட் எடுக்க வேண்டும். எந்த ஒரு யோகா செஞ்சாலும். இந்த மூச்சு பயிற்சி நாடி சுத்தின்னு சொல்றதுக்கு முன்பு நாம் தினந்தோறும் செய்யக்கூடிய அடிப்படை என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் பத்து நிமிடம் வார்ம் அப். என்னென்னலாம் உங்களுக்கு யோகா இது மூச்சு இது நட உடற்பயிற்சி தெரியுமோ அந்த உடற்பயிற்சி செஞ்சிடுங்க. அந்த உடற்பயிற்சி செஞ்ச பிறகுதான் உட்காந்துக்கணும். பத்மாசனத்துல உட்காந்தாலும் சரி, சுகாசனத்துல உட்காந்தாலும் சரி, அமர்ந்து அடிப்படை செஞ்சிடும். இது ஒரு ஒரு நிமிடம். அதே மாதிரி நாடி சுத்திய பாஸ்டா செய்யணும்.
இது ஒரு ஒரு நிமிடம். அதே மாதிரி மூச்சு காத்து உள்ள இருந்து வெளில எடுக்கிறோம். இதுக்குதான் கட்சி வச்சுக்கணும்னு சொன்னா சளி வரும் உங்களுக்கு இருந்துன்னா. இப்ப நான் செஞ்சது கபாலபதினு சொல்றேனே, அதோட அடிப்படை தான் இது. இது மூணும் செஞ்சுக்கிட்டு மூச்சு பயிற்சியை தொடங்குவோம். அதன் பிறகு நம்ம உடம்புல தேங்கி இருக்கின்ற இந்த வாதம் கபம் பித்தம்னு சொல்லக்கூடிய அந்த வாதம் ஏற்படக்கூடிய மூல சொல்லக்கூடிய அந்த வாதமே காயமே இது பொய்யடா வெறும் காற்றடிச்ச பையடான்னு சொன்னார்ல, அதனால இன்னைக்கு நேரம் ஆயிடுச்சு. மூன்று நிமிடம் நான் இதுவரை அதிகமா போயிட்டு இருக்கேன். எனவே அந்த வாதம் ஏற்பட காரணமாக நம்ம உடம்புல சொன்னோம் பார்த்தீங்களா, இடது பக்கம் எனக்கு இதுதான் வலது கை, பட்டு மாறி தெரியும் உங்களுக்கு. நுரையீரல் திராட்சை கொத்து போல அப்படியே கொத்து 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 கொத்தான அடுக்கடுக்கு அடுக்கா இருக்கும். அது எல்லாமே மூச்சு காற்று அங்கங்க தங்கி இருக்கும். ஆனா நீங்க அந்த அனைத்து திராட்சை கொத்துலையும் இருக்கின்ற முடிச்சுகளில் மூச்சு காற்று நேராக நிமிர்ந்து நீங்க விடும் பொழுது இரண்டு செவிகளின் வழியாக காற்று வெளில வரணும். அப்ப உங்களோட நுரையீரல் ஃபங்க்ஷன் ஆகுது கரெக்டா இருக்கணும். அப்படி அந்த அங்கங்க லாக் ஆயிடும், இந்த லாக் ஆயிடும், இந்த லாக் ஆயிடும், இந்த லாக் ஆயிடும். முக்கியமான ஒரு விஷயம் நல்லா பாத்துங்க. ஒரு ஒரு இப்ப காலம் அடைச்சி உங்களுக்கு காலம் மரத்துச்சோ அல்லது வலிக்குச்சோன்னா, நேற்று நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கிளாக் வைஸா ஒரு ஒரு நிமிடம், ஆன்டி கிளாக் வைஸா ஒரு நிமிடம், இப்படி முன்னுக்கு பின்னுக்கமா வச்சு இந்த இப்படி இப்படி, அதாவது காலை வந்து நான் இப்படி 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 செய்றேன், இப்படி இப்படி செய்றேன். அப்ப இந்த மாரி செய்யும் பொழுது உங்களோட கால் மரப்பரப்பு போக்குவரத்து எல்லாமே போயிடும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வாதம் அப்படின்னு சொல்ற இந்த காற்று லாக் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த காற்று லாக் ஆகுறது எப்படி நம்ம எடுப்போம் அப்படின்னு பார்க்கும்போது பாருங்க, வலது கை வலது கை ஆள்காட்டி விரலை கட்டை விரல்ல கொண்டு போய் வச்சுக்கிறோம். நடுவிரல் மோதிர விரல் கட்டை விரலோட லாக் பண்ணிக்கிறோம். இது வந்து வலது கையில இருக்கும். இடது கையில பாத்தீங்கன்னா இடது கை கட்டை விரல மேல இடது கை ஆள்காட்டி விரலுக்கு மேல் கட்டை விரலை லாக் பண்றோம். இந்த மூன்று விரல்களும் ஒரே நேராக வைக்கிறோம். இப்படி வைத்து ஒரு ஒரு நிமிடத்துல இருந்து மூன்று நிமிடம் நீங்க இப்படியே வச்சுக்கிட்டு அந்த மூ மூ ஓம் என்ற மந்திரத்தையோ மூச்சையோ இழுத்து ஒரு நிமிடத்துல இருந்து மூன்று நிமிடம் நீங்க அப்படி வச்சிருந்தீங்கன்னா ஆள்காட்டி விரல் கட்ட விரலை ஆள்காட்டி கட்ட ஆள்காட்டி விரலை கட்ட விரலுக்கு கீழே வச்சு லாக் பண்றோம். நடுவிரல் மோதிர விரலை கட்ட விரலோட சேர்த்து வைக்கிறோம். அதே மாதிரி இடது கையில ஆள்காட்டி விரலை கட்ட விரலுக்கு கீழே வச்சு கட்ட விரலை வந்து லாக் பண்றோம். இந்த மூன்று விரலையும் நேராக வச்சுக்கிறோம். இப்படி ஒரு ஒரு நிமிடத்துல இருந்து மூன்று நிமிடம் வரை நீங்க செஞ்சீங்கன்னா உங்க உடம்புல எங்கேயும் லாக் ஆகாது, மூச்சு பிடிப்பு இதெல்லாம் வராது. அதே போல நீங்கள் அந்த மூச்சு பிடிச்சிக்கிச்சு அடிவயிறு இந்த இதயத்துக்கும் நுரையீரலுக்கும் இடையில விருக்கு விருக்குங்க, அது பயப்படாதீங்க, அது மூச்சு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு அர்த்தம். அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? நான் சுருக்கமா ஒரு நிமிடத்துல முடிச்சிடுறேன். கால் கிளாஸ் இளம் வெந்நீர் தயாரா இருக்கணும். ஒரு சட்டியில ஒரு பத்து பூண்டு உரிச்சு பொன் வரவலா வறுத்துக்கணும். அப்படியே எடுத்து காலக்கடன்களா முடிச்ச பிறகு வெறும் வயிற்றில் மென்று எந்த ஒரு உணவையும் எதையும் நீங்க அதோட ஒன்று சேர்ந்து அதை லவ் பண்ணி தான் நீங்க என்ன பண்ணணும், விழுங்கணும். ஏனோதானெல்லாம் செய்யக்கூடாது. அப்படியே அழகா மென்மையாக மென்று அந்த பூண்டு பத்து பூண்டையும் உள்ளுக்குள் மென்று அழகாக மென்று விழுங்கிட்டு ஒரு கிளாஸ் வெந்நீர் நம்ம குடிச்சோம்னு வச்சுக்கலாம். அடுத்த செகண்டு காத்து பிரியணும். அப்படி பிரிஞ்சிடுச்சுன்னா எந்த காற்றும் உங்களுக்கு இல்லை, மூச்சு பிடிப்புலாம் கம்ப்ளீட்டா போயிடும். எனவே இந்த நல்லதொரு யோகாவை தினந்தோறும் எனக்கு செய்ய சொல்லி ஆணையிட்ட நமது தலைவர்கள் எனது பாசத்துக்குரிய ஐயா எஸ் ஜி ஆர் அவர்கள், வணக்கத்துக்குரிய ஐயா தோழர் ஐயா நம்மளுடைய திட்டத்தின் கர்த்தா சங்கர் ஐயா அவர்களுக்கும், திட்டத்தின் செயலர் ட்ரஸ்ட் ட்ரெஷரர் ஐயா பாபா ஐயா அவர்களுக்கும், இங்கு திரளாக வந்து தினந்தோறும் யோகா பயிற்சியை பயிற்சிக்கு ஆதரவு கொடுக்கும் நல் உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன்.